Welcome to Madhura Beauty Tips. முடிக்கு நம்ம என்ன பண்ணாலும் எவ்வளோ கேர் பண்ணாலும் சில பேருக்கு முடி கொட்டிகிட்டே இருக்கும். பெண்களுக்கு முடி கொட்டி கூந்தல் சின்னதாக ஆகிடும். ஆண்களுக்கு நெத்தி ஏறிக்கிட்டே போகும். கொட்டின இடத்துல கேப் தெரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் தடுத்து கொட்டின இடத்துல நல்ல அடர்த்தியாக முடி வளர வைக்க ஒரு அருமையான ஹேர் ட்ரீட்மெண்ட்டை பார்க்கலாம். இந்த ஹேர் ட்ரீட்மெண்ட்க்கு நமக்கு தேவையானது கற்றாழை, விளக்கெண்ணெய், விட்டமின் இ கேப்சூல் மற்றும் நெல்லிக்காய். நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 நெல்லிக்காயை பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் இல்லை, பெரிய சைஸ் மலை நெல்லிக்காய். 2 இன்ச் நீளமுள்ள கற்றாழையில் உள்ள ஜெல்லை மட்டும் எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அதில் 4 டீஸ்பூன் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 விட்டமின் இ கேப்சூலில் இருக்க ஜெல்லை மட்டும் சேர்த்து அதோட அரைச்சி வச்சிருக்க நெல்லிக்காயை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மிக்ஸை முடியோட வேர் பகுதி, அதாவது ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணணும். ஜென்டிலாக மெதுவாக மசாஜ் பண்ணுங்க. 1 மணி நேரம் இல்லைன்னா 1.5 மணி நேரம் இந்த ஹேர் பேக்கை அப்படியே விட்டுட்டு நார்மலாக தலைக்கு குளிக்கிற மாதிரி குளிச்சுக்கோங்க. இதை டெய்லி பண்ண முடிஞ்சவங்க டெய்லி பண்ணுங்க. இல்லைன்னா வாரத்துக்கு 3 நாட்கள் கண்டிப்பாக பண்ணுங்க. இது மாதிரி ஒரு மாதம் பண்ணுனா கொட்டுன இடத்துல கண்டிப்பாக முடி நல்லா அடர்த்தியாக முளைக்க ஆரம்பிக்கும். இது ரொம்பவே எஃபெக்டிவான ரெமெடி, கண்டிப்பாக பலன் தரும். ட்ரை பண்ணுங்க.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.